ceylon twenty four Ismail Uwaisur Rahman சந்திக்கின்றேன். தேசிய சஜித் ஆதரவு அணி தோற்றது, தமிழ் தேசிய ரணில் ஆதரவு அணி தோற்றது, வடகிழக்கில் சஜித் ரணில் ஆதரவு முஸ்லிம் கட்சிகளும் தோற்றன. அது மாத்திரமல்லாமல் ரணில் ஆதரவு இணக்க அரசியலை செய்து கொண்டிருந்த இபிடிபியும் அதேபோல் டிஎம்விபியும் தோற்றன. சஜித்தையும் ரணிலையும் ஒன்றிணைக்க முனைந்த அல்லது முயன்ற தென்னிலங்கை சக்திகள் தோற்று போயின. வேட்பாளரை நிறுத்த முயன்ற தமிழரசு கட்சியும் தமிழ் காங்கிரசும் தோற்று போயின. சுமந்திரன் அணியை தன் பக்கம் இழுப்பதில் தமிழ் தேசிய பொதுக்கூட்டமைப்பும் தோற்றது. ஒட்டுமொத்தத்தில் சஜித் தோற்றிருந்தார், ரணில் தோற்றிருந்தார், அரியநேத்திரனும் தோற்றிருந்தார். ஆனால் வென்றிருப்பது அனுரகுமார திசாநாயக்க மாத்திரம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் கிழக்கை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமன்றி இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஒன்பதாவது நாடாளுமன்றத்தில் இருந்த இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களில் எழுபத்து ஐந்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த முறை களத்தில் இல்லாமல் போகின்றார்கள் அல்லது நவம்பர் மாதம் இடம்பெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தோற்று போயிடுவார்கள் என்பதாக நான் கூறவில்லை, அரசியல் ஆய்வாளர்கள் நோக்கர்கள் கூறுகின்றார்கள். வடகிழக்கை பொறுத்தவரையில் இப்போது இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய ஆசனங்களை இழக்க வேண்டி நேரிடும் என்பதாக கூறல்கள் கூறுகின்றன. இது வெறும் கதையல்ல. மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி மக்கள் அவையில் பிரஸ்தாபிக்காமல், மக்களுக்காக குரல் கொடுக்காமல் வேண்டுமென்று இணக்க அரசியலை அல்லது ஒத்துப்போகின்ற அரசியலை மேற்கொண்டு அவற்றினூடாக மக்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணலாம் என்று களமிறங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்பதாவது நாடாளுமன்றத்திலே தோற்றிருக்கின்றார்கள். பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்படுவார்கள். தேர்தல்களிலே போட்டியிட்டு அங்கு சென்று கதிரைகளை சூடாக்கி அங்கு நித்திரை கொண்டுவிட்டு மீண்டும் எழும்பி வருகின்ற தன்மைகளை இளைஞர்கள் இப்போது ஆதரிப்பார்களா என்று கேட்டால் இக்கால இளைஞர் யுவதிகள் நிச்சயமாக ஆதரவு நல்கவே மாட்டார்கள். மாற்றம் ஒன்றை வேண்டி நிற்கின்றார்கள் இக்கால இளைஞர்கள். தங்களுடைய தொழில் வாய்ப்புகள் பெருக வேண்டும், தங்களுடைய வாழ்வாதாரங்கள் உயர்த்தப்பட வேண்டும், வாழ்க்கை செலவுகள் குறைக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் விடாப்பிடியாக நிற்கின்றார்கள். இலங்கை இதற்குரிய காரணம் இந்த இளைஞர் யுவதிகள் அல்ல, இந்த நீர்த்து போன அரசியல் தலைமைகளும் அரசியல் கட்சிகளும் ஒட்டுமொத்த காலங்காலமாக இருந்து வந்த அரசாங்கங்களும் என்றால் அவை மிகையல்ல. இப்போது எழுகின்ற வினாயாதனில் இம்முறை பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு நீங்கள் உங்கள் பகுதியிலிருந்து யாரை தேர்வு செய்து அனுப்பப் போகின்றீர்கள்?
பழைய பஞ்சாங்கத்தை பார்த்து கொண்டிருப்பவரா அல்லது புதிய பாதையை வகுத்து அவற்றினூடாக பாதிப்புற்ற மக்களுக்கு, நலிவடைந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், வெறுமனே அறிக்கை விட்டு கொண்டு ஊடகங்களில் ஊதிப்பெருக்கிக் கொண்டு திரிபவர்களா என்பதை இப்போதிருந்தே ஒவ்வொருவரும் யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் தலைப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ஒன்பதாவது நாடாளுமன்றத்தில் வயது கூடியவர்கள் காணப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இறக்கும் வரைக்கும் நாடாளுமன்றத்தில் இருந்து கொண்டிருந்தார்கள் என்பதாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள், திறனாய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் ஒரு புறம் நாங்கள் புறத்தொதுக்க வேண்டியும் இருக்கிறது. காரணம் என்னவென்றால், வயது முதிர்ந்தவர்கள் அனுபவம் கொண்டவர்கள் என்பது நிச்சயமாக இளைய தலைமுறைகளை வழிகாட்டக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் இருப்பது மிகவும் அவசியம். அது காலத்தினுடைய தேவையும் கூட. ஆனால் அதற்காக ஒட்டுமொத்தமாக ஒரு தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடக்கூடிய அத்தனை பேரையும் பழைய முகங்களை இறக்கி மீண்டும் கூறியதை கூறி அதே விடயங்களை அரைத்த மாவை அரைத்து புளித்து போன மாவை மீண்டும் மீண்டும் புரட்டி போடுவதை நாங்கள் தவிர்த்து மாற்றங்களை வேண்டி நிற்கின்ற இளைஞர்களை களமிறக்க வேண்டும். அவர்களுக்குரிய வாய்ப்புகளை வழங்க வேண்டும். அவற்றினூடாக இன்னும் பல இளைய தலைமுறைகளை சேர்ந்த புத்தாக்கம் கொண்டவர்களை உருவாக்குவதனூடாக இலங்கையானது இனிவரும் காலங்களில் மிக சிறந்த ஒரு நாடாளுமன்றத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களை, அமைச்சர்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதை இந்த வீடியோ காணொலியினுடைய நோக்கம். நாடாளுமன்ற உறுப்பினரான சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிறந்த ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய ஓய்வு காலம் மிகவும் சிறந்த முறையிலே அமைய வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். இதுபோல் இன்னும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்று தானாக ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும், அல்லது அரசியலை விட்டு ஒதுங்க வேண்டும், அல்லது அரசியலில் அவர்கள் அவ்வாறு விட்டு விலகாத போது அல்லது விலக்காத போது அவர்கள் மக்களால் அல்லது இக்கால இளைஞர்களால் விலகிக்கொள்ளச் செல்லப்படுவார்கள். எதிர்பார்ப்பு இளைய தலைமுறையை சார்ந்தவர்கள் பாராளுமன்றத்திற்குள் நுழைய வேண்டும், அவர்கள் அங்கத்தவர்களாக மாற வேண்டும் என்பதை காணப்படுகின்றது. இந்த பழைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்களாக அரசியலிலிருந்து ஒதுங்க வேண்டும், அல்லது மக்களால், குறிப்பாக இளைஞர் யுவதிகளால் நீங்கள் ஒதுக்கப்படுவீர்கள் என்கின்ற எச்சரிக்கை மணியினை தந்து இப்போதைக்கு விடை கொள்கின்றேன். இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான்.